Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
தமிழகத்தின் அரசியல் தெரியாமல் அறியாமையில் சிலர் கருத்து கூறி வருகின்றனர். திமுக ஆட்சி தொடர வேண்டும் என்பதே மக்களின் நிலைப்பாடு. இதில் குறைவு ஏற்படும் என்று நினைப்பவர்களின் கனவு பகல் கனவாகவே முடியும் என விஜயின் கருத்துக்கு அமைச்சர் சேகர்பாபு பதிலளித்துள்ளார். மேலும் அவர் பேசுகையில், அடுக்கடுக்கான திட்டங்களை ஆட்சியில் அள்ளிக் கொடுக்கும் முதல்வரை பார்த்து திமுக ஆட்சியில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்று கூறுகின்ற கூட்டம் ஒன்று உள்ளது. பாலியல் வன்கொடுமை நடந்தால் அதில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு சட்டப்படி நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகிறது. மேலும் வழக்கை பதிவு செய்வதுடன் நிறுத்திவிடாமல் குறிப்பிட்ட கால நேரத்திற்குள் குற்றவாளிகளுக்கு தண்டனை பெற்றுத்தரும் ஆட்சி தமிழ்நாட்டில் நடைபெற்று வருகிறது. தமிழகத்தில் அரசியல் தெரியாமல் அறியாமையில் சிலர் கருத்து கூறி வருகின்றனர். அவர்களுக்கு வரும் சட்டமன்ற தேர்தலில் இருநூற்றி முப்பத்தி நான்கு தொகுதிகளையும் திமுக வென்று பதிலளிக்கும் என்று தெரிவித்தார். திமுக ஆட்சி தொடர வேண்டும் என்பதே மக்களின் நிலைப்பாடு. இதில் குறைவு ஏற்படும் என்று நினைப்பவர்களின் கனவு பகல் கனவாகவே முடியும் என்றும் அவர் தெரிவித்தார். பின்னர் பேசிய தலைமை கொறடா க. ராமச்சந்திரன், மக்கள் வாழ்க்கையில் பார்க்காத பல்வேறு திட்டங்களை திமுக அரசு செயல்படுத்தி வருகிறது. ஒரு நாள் கூட நிற்காமல் மக்களுக்கு உழைத்து வருகிறார் துணை முதலமைச்சர். தமிழ்நாட்டில் மக்கள் சந்தோஷமாக உள்ளனர். ஒன்றிய அரசு தமிழ்நாட்டு கேட்டும் நிதியை கொடுத்தால் நன்றாக இருக்கும். கடந்த அதிமுக ஆட்சியில் கஜானாவை காலியாக வைத்துவிட்டு சென்றனர். ஒன்றிய அரசு சரியான ஒத்துழைப்பு தரவில்லை என்றாலும் சொன்ன திட்டங்களை மட்டுமல்ல சொல்லாத திட்டங்களையும் செயல்படுத்தி இந்தியாவின் நம்பர் ஒன் முதலமைச்சராகவும் நம்பர் ஒன் மாநிலமாகவும் தமிழ்நாடு உள்ளது. பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் சேகர்பாபு, தமிழ்நாட்டு மக்கள் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை வாழ்த்தி வருகின்றனர். கருவறை முதல் கல்லறை வரை தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஏற்படுத்தப்பட்ட திட்டங்களால் நாடு சுபிட்சமாக உள்ளது என்றும், வரும் சட்டமன்ற தேர்தலில் இருநூறு தொகுதிகள் என்று நம்பிக்கை வீணாகும் என்று ஒரு சில அதி மேதாவிகளாக தற்குறியாக களத்தில் வராதவர்கள் பேசுகின்றனர். ஆனால் இருநூற்றி முப்பத்தி நான்கு தொகுதிகளையும் திமுக கைப்பற்றும் என அவர் பேசினார்.
வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் இருநூறு என்ற நம்பிக்கை வீணாகும் என்று ஒரு சிலர் அதிமேதாவிகளாக தற்குறிகளாக களத்திற்கே வராதவர் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். எங்களுடைய நிலைப்பாடு இருநூறு அல்ல, இருநூத்தி முப்பத்தி நாலையும் திராவிட முன்னேற்ற கழகம் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் கைப்பற்றும், கைப்பற்றும், கைப்பற்றும். வில்லிலிருந்து புறப்பட்ட அம்பாக திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எப்படியெல்லாம் இது போன்ற அவதூறுகள் ஏற்படுகின்றதோ அப்பொழுதெல்லாம் எண்பது கிலோமீட்டர் வேகத்தில் பயணித்துக் கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழக தொண்டன் நூறு மீட்டர் கிலோமீட்டர் வேகத்தில் பயணிப்பான். மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மாண்புமிகு தமிழக முதல்வர் எங்கள் உயிரினும் மேலான திராவிட முன்னேற்ற கழக தலைவரை அரியணையில் ஏற்றும் வரை எங்களுடைய பயணம், எங்களுடைய வேகம் குறையாது, குறையாது, குறையாது.